அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கவின் பதினெட்டு வயதுடைய இளைஞன். பிளஸ் டூ படித்து முடித்தான். தேர்வு முடிவுகள் வந்தபோது மிகவும் மகிழ்ந்தான். அவன் எதிர்பார்த்தது போலவே நிறைய மதிப்பெண்கள் பெற்றிருந்தான். படிப்பின் மீது ஆர்வம் அதிகம். படித்துவிட்டு வன இலாக்கா அதிகாரியாய் காட்டுக்குள் வலம் வர வேண்டும் என்பது அவன் ஆசை. தனக்கு பிடித்த பட்டப்படிப்பை தேர்வு செய்து கல்லூரிக்குள் நுழைந்தான். ஆனால் அவன் நினைத்தபடி அவன் வாழ்க்கை அவனுக்கு அமையவில்லை. கவினுக்கு பதினாலு வயதில் மற்றும் பத்து வயதில் இரு சகோதரிகள் இருந்தனர். அவனது அப்பா அவனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. கவினின் அப்பா கந்தசாமி நகைக்கடை வைத்திருக்கிறார். அவனுடைய அம்மா இல்லத்தரசி. தன் கணவன் சொல்லை வேத வாக்காக பின்பற்றுபவர். கந்தசாமியுடைய அம்மா படுத்த படுக்கையாய் இருந்தார். கவின் பார்க்க மிகவும் லட்சணமாக இருப்பான். குடும்ப ஜோசியரிடம் அவன் ஜாதகத்தை கொடுத்து பார்க்க சொன்னார் கந்தசாமி. ஜாதகத்தை அலசி ஆராய்ந்த ஜோசியர், உங்க பையனுக்கு இன்னும் நான்கு மாதங்களில் பதினாலு ஆண்டுகள் மிகவும் கடினமான காலகட்டமாக இருக்க போகிறது. உங்கள் மகனுக்கு இரட்டை சனி பிடிக்கப் போகிறது. சனி நடக்கும் காலகட்டத்தில் உங்கள் மகனுக்கு திருமணம் செய்தால் அந்த பையனின் அப்பா அகால மரணம் அடைவார் அல்லது வியாபாரம் நொடித்து தெருவுக்கு வருவார். ஆகையால் உங்கள் மகனுக்கு நான்கு மாதங்களுக்குள் திருமணம் செய்து வைத்து விடுங்கள். அதன் பிறகு இந்த வியாபாரத்தில் நீங்கள் இருக்க வேண்டாம். இது தொடர்பான வேறு தொழிலை கவனித்தால் இப்போது இருக்கும் நிலையை விட மிகப்பெரிய அளவில் வளருவீர்கள் என்றார். ஜோசியர் சொல்லை மீறி அப்பா எதுவுமே செய்ய மாட்டார். அதனாலேயே கவினுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டார். ஜோசியத்தை நம்பாதீர்கள், எனக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் எனவும் இருபத்தி ஐந்து வயதுக்கு மேல் திருமணம் செய்து கொள்கிறேன், என்னை படிக்க விடுங்கள் என அப்பாவின் கால்களில் விழுந்து கெஞ்சினான் கவின். அவனது அப்பா எதையும் காதில் வாங்குவதாக தெரியவில்லை. உன் கல்யாணத்துல மூணு மாங்கா அடிக்க போறேன். ஒன்னு, இரட்டை சனியை ஜெயிக்க உனக்கு கல்யாணம் செய்ய போறேன். ரெண்டாவது, மரணப்படுக்கையில் இருக்கும் என் அம்மா தன் பேரன் கல்யாணத்தை கண்குளிர பார்ப்பாள். மூன்றாவது, குடும்பஸ்தனாக நீ என் நகைக்கடையை பார்ப்பாய். கல்யாணத்துல ஏதாவது குழப்பம் பண்ண பார்த்தேனா தொலைச்சு புடுவேன் என மிரட்டினார் கந்தசாமி. அவன் மாமா அத்தையிடம் முறையிட்டான். அவர்களும் அப்பா சொல்வதை கேள் என்றனர். அவன் அம்மாவிடம் சொல்லி கல்யாணத்தை தடுக்க முயற்சி செய்தான். கவினின் அம்மாவோ, இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கலேனா நான் தற்கொலை செஞ்சுப்பேன் என மிரட்டினார். கவின் தனது தரப்பு நியாயத்தை பேச தன்னுடைய பேராசிரியரை அழைத்து வந்து பேச வைத்தான். அவரை மிரட்டி அனுப்பி வைத்தார் கவினின் அப்பா.
இந்த நிலையில் கவினுக்கு பெண் கொடுக்க சம்மதித்தார் நிரஞ்சனாவின் அப்பா சுப்பையா. கந்தசாமியும் சுப்பையாவும் தங்களுக்குள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து திருமணம் செய்திட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தனர். பெண்ணின் அப்பாவை போனில் தொடர்பு கொண்ட கவின் எச்சரிக்கை செய்தான். சுப்பையாவோ, போங்க தம்பி, விளையாடாதீங்க, உங்க அப்பாவை எனக்கு இருபது வருஷமா தெரியும், விரும்பிதான் சம்மந்தம் பேசி முடித்திருக்கிறோம். என் மகளுக்கு நூறு பவுன் நகை போடுறேன், பத்தாதுன்னா கேளுங்க கூட போடுறேன். தம்பி கவின், பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஆயிரம் சௌகரியங்கள் உள்ளன, மௌனமாக இருந்து ஆக வேண்டிய காரியங்களை பாருங்க என பேசிவிட்டு போனை வைத்தார். நிரஞ்சனாவை தொடர்பு கொள்ள முயன்றான் கவின். முயற்சிகள் ஏதும் பலனளிக்கவில்லை. கவினுடைய திருமணத்திற்கான நாள் குறிக்கப்பட்டது. முதல் நாள் இரவு நிச்சயதார்த்தம், அடுத்த நாள் திருமணம் என முடிவு செய்து வேலைகள் அனைத்தும் நடந்தன. திருமணத்திற்கு பத்து நாள் இருக்கும் போது கல்லூரிக்கு சென்ற கவின் தன் கல்லூரி நண்பர்களிடம் கொஞ்சம் பணம் வாங்கி கொண்டு கேரளாவிற்கு சென்று ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தான். கவினை காணவில்லை என்றவுடன் திருமண வேலைகள் அனைத்தும் நின்றுவிடும் என அவன் நினைத்தான். அவனது அம்மா மட்டும் ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். ஆனால் கவினின் அப்பா பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. திருமண வேலைகளையும் நிறுத்தவில்லை. அவருக்கு தெரிந்த காவல் உயர் அதிகாரிகள், நண்பர்கள் அனைவரும் கவினை தேட ஆரம்பித்தனர். திருமணத்திற்கு இரண்டு நாட்கள் இருக்கும்போது கவின் தங்கியிருந்த இடத்திற்கு வந்த காவலர்கள் அவனை அழைத்து சென்று அவனது அப்பாவிடம் ஒப்படைத்தனர். நீ எங்கு சென்றாலும் என்னிடம் இருந்து தப்ப முடியாது என சொன்னவர் திருமணம் செய்து கொண்டு கடையை வந்து பார்த்துக்கொள் என கூறினார். அன்று இரவு நிச்சயதார்த்தத்தின் போது முதன் முதலாக நிரஞ்சனாவை பார்த்தான். பார்த்தவுடன் அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. நிரஞ்சனாவின் முகத்தை பார்த்தவன் அவளுக்கும் இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டான். அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டான். தன் அப்பாவின் மேல் இருந்த கோபம் கொஞ்சம் குறைந்தது. நிரஞ்சனாவிடம் பேசலாம் என்றால் மேடையில் எதுவும் பேச முடியவில்லை. நிச்சயம் முடிந்த அன்று அனைவரும் கிளம்ப போட்டோ எடுத்து முடித்துவிட்டு கிளம்பும் போது அவளிடம் போன் நம்பர் கொடு, உன்னிடம் பேச வேண்டும் என்றான். அவனை திரும்பி பார்த்தவள் அப்படியே மயங்கி விழுந்தாள். அங்கிருந்த நெருங்கிய உறவினர்கள் ஓடி வந்தனர். முகத்தில் தண்ணீர் தெளித்து பார்த்தனர். ஆனால் அவள் கண் முழிக்கவில்லை. கவின் அவளை தூக்கி கொண்டு வேகமாக ஓடினான். கவின் தன் காரில் ஏற்றிக்கொண்டு கிளம்ப உறவினர்கள் சிலரும் உடன் வந்தனர். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிரஞ்சனாவை பரிசோதித்த டாக்டர், தூக்க மாத்திரையை அதிகமாக சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறாள், உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண் விழித்தவுடன் போய் பாருங்கள் என்றார். கவின் வேகமாக உள்ளே சென்று அவள் அருகில் அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான்.
கவினின் அப்பா கந்தசாமியிடம் உறவினர்கள் இதற்கு மேல் இந்த திருமணத்தை நடத்த வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். கந்தசாமி வேகமாக சென்று ஜோசியரிடம் பரிகாரம் எதுவும் செய்து கொள்ளலாமா என கேட்டார். ஆனால் அவரோ திருமணம் நடக்கவில்லை என்றால் நடப்பது நடந்தே தீரும் என சொல்லிவிட்டார். நிரஞ்சனா மெதுவாக கண் விழிக்க அவள் அருகில் அமர்ந்திருந்த கவின் அவளை ஏறிட்டு பார்த்தான். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் கவினை பார்த்து, நாம் திருமணம் செய்து கொள்வோம் என்றாள். கவின் அவளையே பார்த்து கொண்டிருக்க அவள் தன்னை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். எங்கள் வீட்டில் நான் தான் மூத்தவள். எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான். அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவனுக்கு என்னை பிடிக்காது. காரணம் என் அப்பா. அவருக்கு முதல் குழந்தை ஆணாக இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். அதனால் நான் பிறந்தது அவருக்கு பிடிக்கவில்லை. என்னிடம் அன்பு காட்டியதே கிடையாது. அடுத்து இரண்டு ஆண்டுகளில் என் தம்பி பிறந்தான். அவனிடம் என் மீதான வன்மத்தை விதைத்தார். எப்போது என்னை தலைமுழுகி அனுப்புவோம் என காத்திருந்தார். உன் அப்பா திருமண பேச்சு எடுக்க உடனே அவரிடம் சம்மதம் சொல்லி திருமண வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். நான் படிக்க வேண்டும் என எவ்வளவோ கெஞ்சியும் அவர் கேட்கவில்லை. என் அம்மா மட்டும்தான் எனக்கு ஆறுதல். என் அம்மாவின் பேச்சு அப்பாவிடம் எடுபடாது என்பதால் இந்த திருமணத்தை நிறுத்த எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அதனால் தான் தூக்க மாத்திரை சாப்பிட்டேன் என்றாள். இப்போது ஏன் திருமணம் செய்து கொள்ளலாம் என சொல்கிறாய் என கேட்டான் கவின். நான் மயங்கினாலும் எனக்கு லேசாக நினைவு இருந்தது. நீ என்னை தூக்கி கொண்டு ஓடியது, எனக்காக உன் கண்கள் கலங்கியது எல்லாம் என் மனதில் பதிந்தது. உனக்காக நான் பிழைத்து கொள்ள வேண்டும் என வேண்டினேன். நான் கண்முழிக்கும் போது எனக்காக என் அருகில் நான் மயங்கிய போது எனக்காக துடித்த அதே உள்ளம் துடித்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றேன் என சொன்னாள். கவின் அவளிடம், நாம் திருமணம் செய்து கொள்ளலாம், நீ நினைத்தபடி படித்து உன் ஆசையை நிறைவேற்றிக்கொள், நான் உனக்காக காத்திருக்கிறேன் என்றான். இருவர் கையும் ஒன்றாக இணைந்திருக்க வேகமாக உள்ளே வந்தார் கந்தசாமி. இருவரிடமும் பேசி திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்க வேண்டும் என்ற முடிவோடு வந்திருந்தார். கவின் அப்பாவிடம், நாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் திருமணத்திற்கு பிறகு நிரஞ்சனா படிப்பதை தடுக்கக்கூடாது என்று கண்டிஷன் போட்டான். நீ கடையை பார்த்து கொண்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார் கந்தசாமி. ஜோசியர் சொன்னது போல் நான்கு மாதங்களுக்குள் திருமணம் நடத்தி முடித்தார் கந்தசாமி. அவர்களது வாழ்க்கை இனிதே ஆரம்பித்தது. முதலிரவு அறையில் கவின் உள்ளே காத்திருக்க நிரஞ்சனா உள்ளே வந்தாள். இருவரும் படிப்பு முடியும் வரை தங்களுக்குள் தாம்பத்தியம் வேண்டாம் என முடிவு செய்தனர்.
அடுத்த ஒரு வாரத்தில் நிரஞ்சனா கல்லூரிக்கு போக ஆரம்பித்தாள். கவின் நகைக்கடைக்கு போக ஆரம்பித்தான். கடையின் அனைத்து நுணுக்கங்களையும் கற்றுக்கொண்டான். ஒரு வருட காலம் ஓடியது. கடையின் வரவு செலவுகள் அனைத்தும் அவன் கைக்குள் வர ஆரம்பித்தது. கந்தசாமி டைமண்ட் பிசினஸ் ஆரம்பிக்கவே கடை முழுவதையும் அவன் பொறுப்பில் விட்டுவிட்டு அதற்காக வேறு மாநிலத்திற்கு புறப்பட்டார். அவர் சென்ற கார் விபத்தில் சிக்கியது. காயப்பட்டு ரோட்டில் கிடந்த கந்தசாமியை அந்த வழியாக சென்றவர்கள் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். கந்தசாமியின் செலவுகள் அனைத்தும் கவின் தான் பார்த்து கொண்டான். அதற்காக கணக்கு வழக்குகள் அனைத்தையும் மகன் பெயருக்கு மாற்றினார் கந்தசாமி. சாவின் விளிம்பு வரை சென்று வந்தார் கந்தசாமி. திருமணம் ஆன பிறகும் சாவை பார்த்த கந்தசாமி ஜோசியரிடம் சென்று புலம்பினார். அவர் மந்திரங்கள் சொல்லிவிட்டு, ஒருவேளை உங்கள் மகனும் மருமகளும் ஒன்று சேராமல் இருக்கலாம் என்றார். அதுவும் இது போன்ற சம்பவங்கள் நடக்க காரணமாக இருக்கும் என்றார். அப்படி அவர்கள் ஒன்று சேராமல் இருப்பது உறுதியானால் இந்த பொடியை பாலில் கலந்து கொடுங்கள், அவர்களுக்குள் தாம்பத்தியம் உருவானால் அனைத்தும் சரியாகிவிடும் என்றார் ஜோசியர். அதை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தவர் அவர்களது நடவடிக்கைகளை கவனித்தார். அன்று இரவு கவின் குடிக்கும் பாலில் பொடியை கலந்து கொடுத்தார். பாலை குடித்துவிட்டு இரவு தன் அறைக்குள் சென்றவன் படுத்திருந்தான். நிரஞ்சனா தன் வேலைகளை முடித்துவிட்டு அறைக்குள் வந்தாள். கவின் வேகமாக அவளை வந்து கட்டிக்கொண்டான். அவள் அவனை தள்ளிவிட்டு அவன் ஏன் அப்படி செய்தான் என அவனையே பார்த்து கொண்டிருக்க, அவன் வேகமாக பாத்ரூம்குள் சென்று குளித்துவிட்டு வந்து யோசனை செய்தான். தான் குடித்த பாலில் ஏதோ கலந்து கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இது யாரோட வேலை என இருவரும் யோசித்தனர். காலை அவர்களை நோட்டமிட்ட அப்பாவை பார்த்த கவின் இது அவரோட வேலை என்பதை புரிந்து கொண்டான். இவரை இந்த ஜோசியத்தின் மூட நம்பிக்கையில் இருந்து மீட்க வேண்டும் என நினைத்து கொண்டான். வலுக்கட்டாயமாக அவரை அருகிலிருந்த ஊருக்கு அழைத்து சென்றான். அந்த ஊரில் புகழ்பெற்ற ஒரு ஜோசியரிடம் சென்று தன் ஜாதகத்தை காட்டினான். அவனுக்கு ஏற்கனவே திருமணமானது அவருக்கு தெரியாததால் அவரோ இந்த ஜாதகக்காரனுக்கு சனிப்பெயர்ச்சி நடப்பதால் தொழிலில் திருமணத்தில் சிறு தடங்கள் ஏற்படும், மற்றபடி கவனமாக இருந்தால் போதும், படிப்பு அவனை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என சொல்லி முடித்தார். கந்தசாமி வேகமாக அவனுடைய அப்பா அம்மா அவர்களுடைய உடல்நிலை குறித்து கேட்க, அப்பாவிற்கு உடல்நிலை கோளாறு ஏற்படும், உயிர் கூட போகலாம், அது அவரின் உடல்நிலை பொறுத்தது என சொல்லி முடித்தார்.
அவருக்கான கட்டணத்தை கொடுத்துவிட்டு வெளியே தன் அப்பாவுடன் வந்தவன் தன் அப்பாவிடம், இவர்கள் சொல்வது எல்லாம் பொது பலன்கள் தான், சில நடக்கும் சில நடக்காது, அதற்காக இவர்களையே நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது என சொல்லிவிட்டு இருவரும் காரில் ஏறி புறப்பட்டனர். காரை ஓட்டிக் கொண்டிருந்த கந்தசாமியிடம், எனக்கு திருமணம் செய்து வைக்க சொன்ன ஜோசியர் எத்தனை ஆண்டு உயிர் வாழ்வார் என அவருக்கு தெரியுமா? தெரியாது, யாருக்கும் தெரியாது என சொல்லிக் கொண்டு வந்தான். கந்தசாமியின் மனம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேராக அந்த ஜோசியரின் இருப்பிடத்தை நோக்கி வண்டியை செலுத்தினார் கந்தசாமி. அவர் வீடு இருந்த இடத்தில் வந்து கார் நின்றது. அவர் வீடு பூட்டி கிடந்தது. அருகில் இருந்தவர்களிடம் விசாரித்த போது அவர் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து விட்டார் என சொன்னார்கள். காரில் ஏறி கந்தசாமியும் கவினும் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார்கள். இவ்வளவு நடந்தும் கந்தசாமி தன் கருத்தை மாற்றிக்கொண்டதாக தெரியவில்லை. பணம் சார்ந்த உலகில் ஒரு ஆணோ பெண்ணோ படிக்க, வேலைக்கு செல்ல, பொருளாதார ரீதியாய் சொந்த காலில் நிற்க குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் தேவை. ஐந்து வயதில் படிக்க ஆரம்பித்தால் இருபத்தி ஐந்து வயதில் சுய அடையாளத்தை வடிவமைத்து விடலாம். காலங்கள் ஓடின. நிரஞ்சனா தன் படிப்பை முடித்தாள். கவினுக்கும் அவளுக்கும் இடையில் தாம்பத்தியம் ஆரம்பமானது. தன் படிப்பு தொடர்பான ஒரு சிறு டெக்ஸ்டைல் தொழிலை தொடங்கினாள். அதற்கு கவினும் பொருளாதார உதவிகள் செய்தான். கவினின் தந்தைக்கு ஜோசியத்தின் மீதான நம்பிக்கை குறையவில்லை. ஏற்கனவே தன் மகன் அழைத்து கொண்டு சென்ற ஜோசியரிடம் சென்று தன் டைமண்ட் பிசினஸ் பற்றி கேட்க ஆரம்பித்தார். கவினுக்கும் நிரஞ்சனாவுக்கும் இடையில் இல்லறம் மிக சிறப்பாக இருந்தது. இந்நிலையில் கவினின் அனுபவமின்மை மற்றும் போதுமான படிப்பறிவு இல்லாததால் அவ்வளவு பெரிய நகைக்கடையை நடத்த முடியவில்லை. மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்தது. கடையை இழுத்து மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நஷ்டத்தில் தொழிலை நடத்த முடியாது என்பதால் கடையை மூடிவிட்டு தன் மனைவியின் பிசினஸில் ஈடுபட்டான் கவின். தன் மகனுக்கு திருமணம் செய்தால் தன் உயிருக்கும் தொழிலுக்கும் எந்த பிரச்சனையும் வராது என நினைத்தவர் நகைக்கடையை மூடியதால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானார். கந்தசாமி டைமண்ட் வியாபாரம் மூலம் இழந்த நகைக்கடையை மீட்டெடுத்து விட வேண்டும் என முடிவு செய்தார். டைமண்ட் வியாபாரம் தொடர்பாக பேசி முடிக்க காரில் சென்று கொண்டிருக்க கார் விபத்தில் சிக்கியது. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட கந்தசாமி பிழைக்க மாட்டார் என மருத்துவர்கள் கூறிவிட்டனர். தான் தவறு செய்து விட்டோம் என நினைத்தவர் தன் மகனுக்கு திருமணம் செய்தால் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகிவிடும் என நினைத்தது தன் தவறு என மனம் திருந்தினார். அதோடு சிறு வயதில் படிக்க விடாமல் அவனிடம் நகைக்கடையை ஒப்படைத்ததால் நகைக்கடையை இழந்து அதை மீட்க முடியாமல் தன் உயிரும் போய்விட்டது என நினைத்து கொண்டார். அவரது உயிரோடு மூட நம்பிக்கையும் புதைந்து போனது.
நிரஞ்சனாவின் தொழில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இன்று அந்த குடும்பம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். கவினும் நிரஞ்சனாவும் தங்கள் இல்லறத்தை இனிமையாக அமைத்துக் கொண்டனர். கவின் தன் மனைவியின் தொழிலில் கற்றுக்கொண்ட அனுபவத்தால் மீண்டும் நகைக்கடையை வைத்து நடத்த ஆரம்பித்தான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.